ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வேங்கடமங்கலம் திருவேங்கடமங்கலம் ஆலயத்திலே விசேஷமான அலங்காரத்திற்காக அனந்தன் எனப்படும் ஆதிசேஷன் உருவாகிறார். சிறந்த கைவண்ண கலைஞர். இதை நமக்காக சிரமம் பாராமல் கண் விழித்து சிறப்பாக செய்து வருகிறார். வண்ண வேலைப்பாடுகளும் மற்ற அலங்காரங்களும் செய்து வருகிறார். இவரிடம் இது மட்டுமன்றி பல்வேறு விதமான ஒப்பனைகள், கஜம், அஸ்வம், மயில், என்ன உங்களுக்கு வேணுமோ இந்த விதவிதமான அலங்காரத்துக்கு தேவையானதும் மற்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான அலங்கார வேலைகளும் சிறப்பாக செய்து தருகிறார். சுவாமி சென்னையில் அருகிலே உள்ள பம்மல் பக்கத்திலே இருக்கிறார். அவருடைய ஃபேஸ்புக், யூடியூப் பக்கத்திலே அவருடைய அலைபேசி எண் தெளிவாக பகிரப்படும். அனைவரும் தங்களுக்கு பிரியமான அலங்காரங்களை சுவாமிக்கு பகிர்ந்தளித்து எம்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரம் ஆகும்படியாகும். கலை வளர நாமும் காரணம். ஆயகலைகள் 64இல் இந்த கலையும் ஒரு கலை. இந்த வர்ண வேலைப்பாடு பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் வரும்போது நிஜமான தத்ரூபமான ஆதிசேஷனே வரும் விதமாக அவர் செஞ்சுட்டுருக்கார். ஒரு மனுஷன் 3 மணி நேரமாக உட்காந்து அழகாக அதை சிலையாக செஞ்சு அதை வடித்து அதுக்கான முகபாவனைகள், இதோட உடம்பு, அதோட மற்ற செயல்பாடெல்லாம் பண்ணும்போது ரொம்ப விசேஷமாக இருக்குது. நீங்களும் இதை கண்டு ரசிங்கோ. மேலும் உங்களுக்கு அம்மன் கோயிலுக்கோ, பிள்ளையார் கோயிலுக்கோ, இல்லை தாயாருக்கோ யாருக்கு வேணுமானாலும் செஞ்சு தருவார். சுப நிகழ்ச்சிகளுக்கும் செஞ்சு தரதா கேள்வி. சுவாமியை தொடர்பு கொள்ளுங்க. சுவாமியை ரொம்ப அழகாக வேலை பார்த்து தரார். அண்ணா, உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணா. உங்கள் பேர், கடையோட பேர் சொல்லிடுங்க.
என் பேர் வந்து தமிழ்வாணன்.
தமிழ்வாணன்.
தமிழ்வாணன் நம்பர் இருக்குது. நான் பம்மலில் இருக்கேன், சென்னை பம்மலில் இருக்கேன்.
அடியே.
சாமி அலங்காரம், டெக்கரேஷன், ஈவெண்ட்டு எது இருந்தாலும் செஞ்சு கொடுப்பேன்.
ரொம்ப நல்லதுண்ணா, ரொம்ப விசேஷம்.